இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
தான் நடிச்சிருக்கும் படத்தை ரிலீஸ் பண்ணாம தலைவர் rajinikanth படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த கேரளா சூப்பர் ஸ்டார் மோகன்லால். இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கேரள மாநிலத்துல சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல இருக்கிறவர் தான் நடிகர் மோகன்லால். இவரு தமிழ் லாங்குவேஜ்லயும் பல படங்களை நடிச்சிருக்காரு. இப்போ கேரளாவுல சொந்தமா ஒரு தியேட்டரையும் கட்டியிருக்காரு. தியேட்டரோட முழு வேலைகளும் கம்ப்ளீட் ஆன இந்த நிலையில வரும் டிசம்பர் நாலாம் தேதியில இவர் நடிச்சிருக்கும் ஒடியான் அப்படின்ற படத்தை திரையிட இருக்காரு. அதை உறுதிப்படுத்தும் வகையில அந்த தியேட்டர்லயே ஒடியான் படத்தோட டீசரையும் பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில ரஜினி சாரோட டூ பாயிண்ட் படத்தை கேரளா சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் தன்னோட தியேட்டர்ல வெளியிட்டிருக்காருன்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. ஏன்னா டூ பாயிண்ட் படத்துக்கான எதிர்பார்ப்பு கேரளாவுல அதிக அளவு பரவி வந்துட்டு இருக்கு. அதனால தான் நடிச்சிருக்கும் ஒடியான் படத்தை வெளியிடுவதை விட ரஜினி சாரோட டூ பாயிண்ட் படத்தை வெளியிட்டா முதல் படத்திலேயே அதிக வசூல் அள்ளிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாம டூ பாயிண்ட் படத்தின் முதல் காட்சியையும் ரசிகர்களோட சேர்ந்து தன்னோட தியேட்டர்லயே பார்த்திருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியே இருக்கு. மேலும் டூ பாயிண்ட் படத்தை பார்த்த மோகன்லால் வந்துட்டு படம் அருமையா இருக்கு அப்படின்னும் அக்ஷய்குமார் மற்றும் ரஜினி சார் சூப்பரா பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காராம். இப்போ அந்த தகவலை ரஜினி சாரோட ரசிகர்கள் பலரும் சோசியல் மீடியால அதிகமா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோகன்லாலோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.